ஆகஸ்ட் பதிமூணாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினெட்டு, உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய் என்பதே. பொதுவாக சாத்தான் ஆதி முதற்கொண்டு பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்குவதில் ஒரு அலாதி பிரியம் அவனுக்கு உண்டு. அவனால் நம்முடைய பரிசுத்தராகிய தேவனுடைய பரிசுத்தத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது. ஏனென்றால் அவரே பரிசுத்தத்தின் ஊற்று. அவர் தம்முடைய நீதியிலும் பரிசுத்தத்திலும் இம்மி அளவு கூட பிசகாதவர். ஆகவே சாத்தான் பரிசுத்த ஸ்தலங்களையே பரிசுத்த குலைச்சலாக்க பிரயாசப்படுகிறான். அவன் அவ்வாறு செய்வதில் அவனுக்கு என்ன நன்மை என்று கேட்பீர்களானால், ஆம், அவனுக்கு அதில் நன்மை இருக்கிறது. எப்படி என்றால், பரிசுத்தம் இல்லாத இடத்தில் தேவன் வரவோ இருக்கவோ மாட்டார். ஆகவே பரிசுத்த குலைச்சலாக்கிய ஸ்தலங்களை நிரந்தரமாக தான் ஆக்கிரமித்து ஆளுகை செய்யலாம் என்று எண்ணினான். அவன் போட்ட கணக்கு தவறாகிவிட்டது. மகா பரிசுத்தரும் பராக்கிரமசாலியும் சர்வ ஞானியுமாகிய நம் தேவன், அவன் சூழ்ச்சிகளை அறிந்த நம் கர்த்தர் அவனையும் அவன் கூட்டத்தையும் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலங்களை விட்டு தாழ தள்ளி போட்டார். அதன் பின் மனுமக்களில் பரிசுத்த குலைச்சல் உண்டாக்கினால் தேவன் மனிதர்களையும் பூமியையும் முற்றிலும் புறக்கணித்து விடுவார். அது நிமித்தம் எப்போதும் நாமே பூமியையும் மனுக்குலத்தையும் ஆளுகை செய்யலாம் என்றும் தப்பு கணக்கு போட்டான். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய மகா மேன்மைகளை மகிமைகளையும் துறந்து கன்னியின் வயிற்றில் மனிதனாக பிறந்து அக்கிரமங்களினாலும் மீறுதல்களினாலும் அசுத்தமாக்கப்பட்ட மனுக்குலத்தை தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி பரிசுத்தவான்களாக்குகிறார். எதற்காகவென்றால் அவர்களை இந்த பூமியில் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலங்களாக மாற்றி அவர்களில் வந்து வாசம் செய்து தம்முடைய ஆளுகையை பூமியில் ஏற்படுத்தவும் நம்மை தேவனுடைய ராஜ்யத்தை பூமியில் ஸ்தாபிக்கும் ஸ்தானாதிபதிகளாக ஏற்படுத்தியும் இருக்கிறார். நாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு வழியை ஆயத்தப்படுத்தவும் அவரோடு கூட ஆளுகை செய்யவும் ஆயத்தப்படுவோம். ஆமேன். அல்லேலூயா.